வணக்கம் friends, welcome to my channel. இன்று 30.11.2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை கூட உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இது நாள் வரை உங்களை குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த இனம் புரியாத குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் தடையும் தாமதமும் ஏற்படவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு மற்றவர்களுக்கும் உங்களால் ஆன உதவியை செய்து மகிழ்வீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் மதியத்திற்கு பின்பு எதிலும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். முக்கிய பணிகளை பகல் பொழுதிலே செய்து விடுவது ஏற்றத்தை தருவதாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடிக்க முடியாது. அதிக முயற்சி செய்து மதியத்திற்கு பிறகு பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள். பகல் பொழுதில் சிறு சிறு தடை தாமதம் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு அனைத்திலும் ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக குழந்தைகள் வழியில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து தன்னம்பிக்கையும் நிறைந்த நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாள் முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை கூட உங்கள் புத்திசாலித்தனத்தால் மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம்.
உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக மனதில் இருந்த இனம் புரியாத குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வீண் சண்டை சச்சரவுகளும் இருக்கவே செய்தன. அவை யாவும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதாக இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு திட்டமிட்ட பணிகளையும் மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.